அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம் அவசியமாக பாருங்கள் இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக செஞ்சரிப்பதால் அவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதலாக சந்திரனுடைய அமைப்பு மட்டுமே இருக்கிறது மற்ற கிரகநிலைகளில் எந்தவிதமான விதமான மாறுதலும் ஏற்படவில்லை அதிலும் குறிப்பாக சந்திரன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இந்த வாரத்தின் துவக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது மூன்றில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு சஞ்சரிக்க போகிற இந்த மாதத்தின் இறுதியில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி போன்று சந்திரன் நீச்சமடைந்து ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனின் அமைப்பில் இப்படி பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களிலே கோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக தனது நட்பு கிரகமான மேசராசியின் நீதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக பெற்றிருக்கிறாரங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் அதே போன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த சனியும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று செஞ்சிருக்கிறார் இது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று நிச்சயமாக மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே சமயம் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பிலும் மிக வலுவான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரன் செவ்வாய் மகர ராசியில் இணைந்து சென்றிருக்கின்றன சனியின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது இதிலும் சுக்கர மங்கள யோகமானது மிக சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் நிறைந்து கிடைக்கிறது செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அவருடன் சுக்கரன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையில அதிரடியான நல்ல பல செய்திகள் இந்த திரு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது அலட்சியம் இல்லாமல் பல விஷயங்களை கவனத்துடன் செய்யும் போது நல்ல பலனாக மாற்றிக்கொள்ளலாம் ஏனென்றால் சனியுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொதுவாக அவர் இணைந்து சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் நீ வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியன் சனி புதன் என கூட்டணி மிக வலுவாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது இது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் மோற்றக்காரகரான கேது கன்னி ராசியில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாரு இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் மிக வலுவான நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட என் வாழ்வில் விடிவே இல்லையா என தவிக்க கூடியவர்களுக்கு நிச்சயமாக அலட்சியம் வேண்டாம் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்ற செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் இந்த வாரத்தில் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன உதாரணமாக ஒரு சாலை ஒன்றில் பத்து பதினைந்து பேர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் அதற்கு அருகாமையில் உள்ள மைதானத்தில் இரண்டு பேர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் அப்போது அந்த சாலையில் ஒரு கனரக வாகனம் லாரி போன்ற ஒரு கனரக ராகன வருகிறது இந்த வாகனத்தில் பிரேக்கானது செயல் இழந்து விடுகிறது எனவே பிரேக் பிடிக்க முடியாத சூழ்நிலையும் அந்த வாகனத்தை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது இந்த ஓட்டுநர் சாலையை பார்த்துக் கொண்டு குறைத்து எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுகிறார் ஆனால் இந்த நபர்கள் பத்து பேர் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகாமையில் விடுகிறார் அதே போன்று அதற்கு அருகாமையில் இரண்டு நபர்கள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றனர் இப்போது அவருக்கு வேறு வழியே கிடையாது இரண்டில் ஏதோ தேனும் ஒன்றை தேர்வு செய்தாக வேண்டும் ஒன்று சாலையில் விளையாடுகிறவர்கள் மீது வாகனத்தை விட வேண்டும் அல்லது மைதானத்தில் விளையாடுகிறவர்கள் மீது விழ வேண்டும் என்ற இரண்டு தேர்வு மட்டும்தான் உள்ளது தற்போது நீங்கள் ஒரு வாகன ஓட்டுநராக நினைத்துக் கொள்ளுங்கள் இந்த இரண்டு தேர்வு உங்கள் முன்னால் வைக்கப்பட்டால் எதை நீங்கள் தேர்வு செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள் இந்த வீடியோவை நிறுத்திவிட்டு சிந்தித்து பாருங்கள் நாம் அனைவரும் என்ன தேர்வு செய்வோம் என்றால் நிச்சயமாக பத்து நபர்கள் இறப்பதை விட இரண்டு நபர்கள் இறப்பது அல்லது அவர்களுக்கு காயப்படுவது மிகவும் சரியான நிகழ்வாக இருக்கும் என்று இந்த வாகனத்தை இரண்டு நபர்கள் மீதுதான் ஏற்ற முயற்சி செய்வோம் அதே போன்றுதான் அந்த வாகனத்தின் ஓட்டுநரும் இந்த இரு நபர்கள் மீது இவ்வாகனத்தை அப்படி ஏற்றும் போது அவர்கள் ஒரேடியாக இருந்துவிட்டால் பல்வே விதமான அங்கடங்களை சந்தித்தால் வாழ்வையே மிக கொடூரமான ஒன்றாக மாறிவிடும் ஏனென்றால் கைகால்களை இழந்தாலோ அல்லது வேறெது பாதிப்பு ஏற்பட்டாலோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் கொடுமை நிறைந்தவையாக தான் பார்க்கப்படும் அதுபோன்று பலருடைய வாழ்வில் விடிவே இல்லையா என்ற ஏக்கத்தில் இருக்கின்றனர் குறிப்பாக விதிகளை பின்பற்றாமல் காலையில் விளையாடியவர்களை காப்பாற்ற விதிகளில் பின்பற்றி மைதானத்தில் விளையாண்டவர்கள் மீது இந்த வாகனத்தை இயற்குகிறோம் இதற்கு காரணம் பத்து நபர் சாவதை விட இரண்டு நபர் சாவது பெரிய அளவிற்கு குற்றம் இல்லை என்ற எண்ணம் தான் சரியாக இருந்தும் பல துன்பங்கள் இன்னல்கள் வாழ்வில் இதுபோன்றுதான் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த நிகழ்வை சற்று வேறொரு கோணத்தில் யோசித்து பாருங்கள் கண்டிப்பாக மைதானத்தில் விளையாடுகிறவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று தன்னுடைய முழு கவனத்தையும் அந்த விளையாட்டில் மட்டும்தான் செலுத்திக் கொண்டிருப்பார் ஆனால் சாலையில் விளையாடிக் கொண்டிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் வாகனம் வரலாம் என்று உங்களுடைய கவனத்தை விளையாட்டில் பாதியும் சாலையில் பாதியும்தான் தான் வைத்திருப்பார்கள் போது அந்த ஓட்டுநர் மிக விரைவாக ஒலி எழுப்பியிருந்தால் நிச்சயமாக சாலையில் விளையாண்ட அனைவருமே ஐதானத்திற்குள் ஓடி புகுந்து தஞ்சம் பூண்டிருப்பார்கள் ஆனால் அதுபோன்ற நிகழ்வானது நடக்கவில்லை எதிர்பாராத வகையில் வாழ்வில் விடுவே இல்லையா என்று பல சிரமங்களை சந்திப்பதற்கான நிகழ்வுதான் அன்றாட நடந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் மங்கள காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் நீதிமான் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகக் குறுகிய காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்திரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை அலட்சியம் இல்லாமல் கவனத்துடன் செயல்பட்டால் மிகுந்த நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு நடத்தக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் ராசியின் அதிபதியான குரு வெற்றி வாய்ப்பை தேடி தருகிறார் பல்வேறு வகையான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார் அவர் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரைப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சங்கடமான நிகழ்வுகள் நிச்சயமாக மறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது தனுசுராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சனியும் மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக செஞ்சிருக்கிறார் எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டக்கூடிய அனைத்து விதமான காரியங்கள் ஏற்படக்கூடிய தடைகளையும் தகர்த்தறிந்து மிகப்பெரிய அளவில் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அது மட்டுமல்லாது வாழ்வில் விடிவே இல்லையா என இருப்பவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதில் மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் இந்த வாரத்தின் மிற்பகுதியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துகிறார் எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நிதி சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும் குடும்ப ரீதியான தொல்லைகளும் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தனியுடன் இணைந்து மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக விலகும் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சற்று அலைச்சல் இருந்தாலும் வெற்றிகரமாக அனைத்து விதமான காரியங்களும் மிக சிறப்பாக அமையும் தொழில் ரீதியாக கேது மிக சிறந்த மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலும் சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை